ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு என்ன செய்ய போகிறோன்னா, Dosa ஊற்றி அதுக்கு மூணு வகையான சட்னி செய்கிறோம். முருங்கைக்காய் போட்ட Sambar செய்கிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போது Sambar செய்ய போகிறோம். சாம்பாருக்கு தோரம் பருப்பு பாருங்கள், ஒரு கப் போடுறேன். ஒரு கப்பு தோரம் பருப்பு, அப்புறம் பாதி கப்பு பாசி பருப்பு போடுறேன். இப்போ பருப்பு நல்லா கழுவிக்கிடலாம். பாருங்கள், நல்லா கழுவியாச்சு. வெங்காயம் போட்டுக்கிடலாம். பெரிய வெங்காயம் போடுறேன் வேக வைக்கிறதுக்கு. அப்புறம் பூண்டு போடலாம். பூண்டு நல்லா பாருங்கள், இவ்வளோ நல்லா பெரிய பெரிய பல் இந்த மாதிரி போடுங்க. வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் பூண்டு, சீரகம் போடலாம். நல்லா இவ்வளோ சீரகம் போடுங்க. அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கிறங்க. மஞ்சள் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கிறங்க. இப்போ இது தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். பாருங்கள், தேவையான அளவு தண்ணி, இவ்வளோ தண்ணி ஊற்றினா போதும். இப்போ இது மூணு விசில் வரட்டும். மூணு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், பருப்பு வெந்திருக்கும். நல்லா கொல கொலன்னு வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. வேக வச்ச பருப்பை இந்த மாதிரி நல்லா கடைஞ்சிக்கிறங்க. ஏற்கனவே பருப்பு நல்லா வெந்திருக்கு, லைட்டாக கடைஞ்சா போதும். பாருங்கள், நல்லா நைஸ் ஆயிடுச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் உளுந்து போட்டுக்கிடுவோம். அப்புறம் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கிடுவோம். பாருங்கள், கொஞ்சம் சீரகம் போடுங்க. பருப்பு வேகும்போது கொஞ்சம் சீரகம் போட்டிருக்கேன், தாளிக்கும் போதும் போட்டுக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். கடுகு போட்டுக்கிடலாம். கொஞ்சம் வெந்தயமும் போட்டுக்கிடலாம். கருவேப்பிலை போடலாம். ரெண்டு தாளிக்கிறதுக்கு ரெண்டு வத்தல் மிளகா போட்டுக்கிடலாம். ஒரு நாலு பல்லு இடித்து போட்டுக்கிறோங்க. குழம்பு சாம்பாருக்கு பூ பூண்டு இடித்து தாளிக்கும் போது போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கிறோங்க. பாருங்கள், போட்டுக்கிறேன். நான் சாம்பார் சாம்பார் தூளில் பெருங்காயம் போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கிடலாம். இப்போது பாருங்கள், சின்ன வெங்காயம் போடுங்க. போட்டு இப்படி வதக்கணும். இப்போது முருங்கைக்காய் போட்டுக்கணும்.
இப்போ கொஞ்சமாக அதுக்கு தேவையான உப்பு போடுங்க, இதுக்கு மட்டும். இப்போ தக்காளி போடுவோம், போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா எண்ணெயில் வதங்கணும். சாம்பார் தூள் போட்டுக்கிறோங்க. இது நான் வீட்லேயே செஞ்ச சாம்பார் தூள். இதுலேயும் சீரகம் எல்லாம் போட்டு நிறைய போட்டு அரைச்சிருக்கேன். முருங்கைக்காயில் வந்து இந்த சாம்பார் தூள் மசாலா வந்து நல்லா இறங்கணும். இது கொஞ்ச நேரம் தக்காளி முருங்கைக்காய் எல்லாம் வேகணும். கூடவே வெந்தால் தான் சாம்பார் பருப்பு கடைஞ்சதை ஊற்றும் போது கரெக்டாக இருக்கும். பாருங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இவ்வளோ ஊற்றினா போதும். இப்போ பருப்பு ஊற்றிக்கிடுவோம். கடைச்ச பருப்பை ஊற்றிடுவோம். பாருங்க, பருப்பு ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கலந்துக்கிறங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். தண்ணி பத்தலை. ம் இவ்வளோ போதும். இதுக்கு மறுபடியும் தேவையான உப்பு போட்டுக்கிடலாம். முதல்ல கொஞ்சம் போட்டிருக்கேன், இப்போ இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இவ்வளோ போட்டால் போதும். உப்பை போட்டு நல்லா கலந்து மூடி வச்சிருங்க. குழம்பு நல்லா கொதிக்கிட்டோம், அதுக்கப்புறம் பார்க்கலாம். சாம்பார் ரெடி ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நல்லா கொதிக்குது. பாருங்கள், முருங்கைக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கிடுவோம். பாருங்கள், முடிச்சு கொத்தமல்லி போட்டு அவ்வளோதாங்க, சாம்பார் செஞ்சாச்சு. இப்போ இறக்கிடுவோம் சாம்பார். இப்போது Pudina Chutney செய்ய போகிறோம். தேவையான அளவு இதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும், அவ்வளோ போதும். இதுக்கு கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டுக்கணும். கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, அப்புறம் கொஞ்சமாக சீரகம். சீரகம் கொஞ்சம் நிறையவே போடுங்க. Pudina Chutney நல்லா ஜீரணம் ஆகும். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கணும். இதில் ஒரு நாலு மிளகாய் வத்தல் போட்டுக்கிறோங்க. நாலு பச்சை மிளகாய் போடுங்க.
கருவேப்பிலை போடுங்க கொஞ்சம். கருவேப்பிலை நிறையவே போடலாம், இன்னும் கொஞ்சம் நிறையவே போடலாம். அப்புறம் பூண்டு, புதினா சட்னிக்கு பூண்டு கொஞ்சம் நல்லா நிறைய போடுங்க. அப்புறம் கொஞ்சம் இஞ்சி பாருங்க, இவ்வளோ இஞ்சி போடுங்க. இப்போ ஒரே ஒரு வெங்காயம் போட்டுக்கிறோங்க. பாருங்க, வெங்காயம் வதங்கிருச்சு, ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம புதினா போட்டுக்கிறோங்க. புதினா போட்டுக்கிறோங்க. புதினா கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கிறோங்க. கொத்தமல்லி பாருங்க, காம்பு இலசா இருக்கு. இந்த மாதிரி காம்பெல்லாம் போட்டால் நல்லா சட்னி வந்து ருசியாக இருக்கும். முத்தெல்லாம் இருக்கிற காம்பை போடாதீங்க, அது வந்து நார் நாராக நமக்கு கிடைக்கும். அதனால இலசா இருக்குன்னா போடுங்க, நல்லாயிருக்கும். இது வந்து புதினா கொத்தமல்லி வந்து இந்த இதோட சூட்டோட லைட்டாக வதங்கினா போதும், நிறைய வதக்கிறாதீங்க, நல்லா இருக்காது. இதுக்கு தேவையான அளவு இவ்வளோ பாருங்க, இவ்வளோ புளி போட்டுக்கோங்க இவ்வளோ. அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கிறோங்க. பாருங்க, இவ்வளோதான் போதும், இவ்வளோ உப்பு அவ்வளோதான். அவ்வளோதாங்க, புதினாக்கு தேவையானது வதக்கியாச்சு. இப்போ இறக்கிடுவோம். Pudina Chutney, புதினா சட்னிக்கு வதக்கணும்ல, அது இப்போ போட்டு அரைச்சிடுவோம். பாருங்க, Pudina Chutney ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா அரைஞ்சிருச்சு பாருங்க. இப்போது தக்காளி சட்னிக்கு தேவையானதை எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலை பருப்பு போடலாம். பாருங்க, இவ்வளோ கடலை பருப்பு, அதுக்கப்புறம் உளுந்து. கடலை பருப்பு உளுந்து போட்டால் சட்னி வந்து நல்லா ருசியாக இருக்கும். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிடுவோம். பாருங்கள், சீரகம் போட்டுக்கிடலாம். இதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுப்போம். பாருங்கள், இவ்வளோ கருவேப்பிலை போட்டுக்கிடலாம். அப்புறம் ஒரு ஏழு எட்டு க மிளகாய் வத்தல் போட்டுக்கிடலாம். இப்போ வந்து இதில் வெங்காயம் போட்டுக்கிடலாம். நான் பெரிய வெங்காயம் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், வெங்காயம், பூண்டு வந்து மூணு பல்லு பூண்டு போடுறேன். பூண்டு பூண்டு போட்டால் கொஞ்சம் சட்னி ருசியாக இருக்கும். இஞ்சி போடுங்க, இஞ்சி போட்டாலும் நல்லா ருசியாக இருக்கும். தக்காளி சட்னிக்கு லைட்டாக வதங்கினாலே போதும், ரொம்ப அதிகமாக ஒன்றும் வதக்க வேண்டாம். இதில் கொஞ்சமாக மஞ்சள் போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கிறோங்க.
இப்போ தக்காளி போட்டுக்கிறோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். இன்னும் கொஞ்சம் வதங்கினா போதும். தக்காளி கொஞ்சம் வதங்கணும், லைட்டாக வதங்கினா போதும். பாருங்கள், இவ்வளோ வதங்கினா போதும். பாருங்கள், கொஞ்சம் தான் வதங்கிருக்கு. இவ்வளோ வதங்கினா போதும். இறக்கிடுவோம். இப்போ ஆறுன பிறகு அரைச்சிக்கிடுவோம். பாருங்கள், தக்காளி சட்னிக்கு வதக்குனது ஆறிடுச்சு. இப்போது அரைச்சிக்கிடுவோம். பாருங்கள், தக்காளி சட்னி அரைச்சாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கிறங்க. இப்போ தேங்காய் சட்னி செய்ய போகிறோம். தேங்காய் சட்னிக்கு தேவையானது தேங்காய் போட்டுக்கிடுவோம். முதல்ல கொஞ்சமாக போ நான் அரை மூடி தான் தேங்காய் போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான பச்சை மிளகா மூணு பச்சை மிளகா போட்டுக்கிடலாம் போதும். அப்புறம் இஞ்சி பாருங்கள், இஞ்சி போட்டுக்கிடலாம். கடலை பொட்டு கடலை போட்டுக்கிடலாம் போதும். இவ்வளோ போட்டுக்கிட்டால் போதும். தேவையான அளவு உப்பு பாருங்கள், இவ்வளோ உப்பு போதும். இப்போ அரைச்சிக்கிடுவோம். பாருங்கள், கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கிடலாம் கடைசியில். இவ்வளோ போட்டால் போதும். பாருங்கள், தேங்காய் சட்னி அரைஞ்சிருச்சு. இப்போ தே இந்த தேங்காய் சட்னிக்கு தாளிப்பு ஒரு தாளிப்பு கொடுப்போம். தேங்காய் சட்னி தாளிப்பு கொடுப்போம். அதுக்கு தேவையான எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இவ்வளோ ஊற்றிக்கிட்டால் போதும். கொஞ்சமாக உளுந்து, இவ்வளோ கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக பூண்டு இடித்து போடுங்க. நல்லா தேங்காய் சட்னி நல்லா வாசனையாக இருக்கும். ரெண்டு மிளகாய் வத்தல் போட்டுக்கிறோங்க. இப்போ கருவேப்பிலை தாளி போதும். இப்போ சட்னி ஊற்றிக்கிறோம். பாருங்க, ஊற்றிடலாம். அது ஆஃப் பண்ணிடுங்க, ஸ்டவ் அமர்த்திடுங்க, போதும். தேங்காய் சட்னி ரெடி. வாங்க Dosa போட்டுக்கிடலாம். அப்படியே கொஞ்சம் நெய் போட்டுக்கிறோங்க. நல்லா ருசியாக இருக்கும் நெய் போட்டு சாப்பிட்டா.
பாருங்க தேங்காய் சட்னி, பாருங்க தக்காளி சட்னி, பாருங்க Pudina Chutney. பாருங்க Dosa ஊற்றி மூணு வகை சட்னி, தேங்காய், தக்காளி, புதினா, கூடவே முருங்கைக்காய் போட்ட சாம்பார் செஞ்சுருக்கேன். லீவ் இருக்கும்போது காலை உணவாக இதை டைம் எடுத்து மூணு வகை சட்னி செஞ்சு பாருங்க. கூடவே சாம்பார், முருங்கைக்காய் போட்ட சாம்பார் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, தரமாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், பாய்.